ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். பாருங்கள், கிருஷ்ணர் வந்து அங்கே வச்சுருந்தேன் இல்லையாங்க, அங்கே வச்சுருந்தேன் இல்லையா, அதை கொண்டு வந்து நான் இங்கே வச்சுட்டேன். இப்போது இப்போ பாருங்கள், அவர் எப்படி அழகாக கம்பீரமாக உட்காந்துட்டுருக்கார் பாருங்கள். அவருக்கு வந்து ஒரு சக்கரமும் கொடுத்தாச்சு பாருங்கள். அவருக்கு மேலே ஒரு சக்கரம் பாருங்கள், என்ன அழகாக இருக்கு பார்த்தீங்களா? என்ன அழகாக சக்கரம் கொடுத்துருக்கேன் பாருங்கள் அவருக்கு மேலே. அவர் வந்து ரொம்ப அழகாக வீற்றிருக்கார். அப்புறம் நான் நேத்திக்கு பண்ணினதெல்லாம் இங்கே தொங்க விட்ருக்கேன். இந்த பாருங்கள், ரொம்ப எனக்கு இப்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இவங்க முன்னால் நான் மருதாணிட்டு ஒரு போஸ் கொடுக்கணுங்கிற ஆசை எனக்கு, உங்கள்கிட்ட காமிக்கணும்னு ஆசை. எவ்வளோ சூப்பராக உட்காந்துருக்காங்க பாருங்கள். துளசியும் இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு பாருங்கள். இவருக்கு மேலே வந்து இவர் இந்த இடத்துல ஒரு எனக்கு அழகாக தெரிஞ்சது, அதனால் நான் இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஆமாங்க, பிள்ளையாரெலாம் என்ன அழகாக உட்காந்துருக்கார் பாருங்கள். இன்றைக்கி நான் மல்லி வந்து அழகாக கோர்த்து பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆசை எனக்கு. அவருக்கு வந்து இப்படி இவருக்கு வந்து இப்படி வைக்கலாம், இந்த இடத்துல க கோர்த்து அப்படி கழுத்தில் ஒரு மாலை மாதிரி போட்டால் அழகாக இருப்பார்ல. இங்கே பாருங்கள், எல்லாம் எனக்கு ஐடியாக்கள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். அப்புறம் நான் வந்து என்னோடய தோட்டத்துக்கு தண்ணி விட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறதுல இருக்கேன். என் தோட்டத்தில் இன்றைக்கி நிறையவே பூக்கள் இருக்காங்க. இங்கே இருக்காங்க, இங்கே பாருங்க. சும்மா சும்மா தோட்டத்தை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய எனக்கு இப்போல்லாம் பூக்கள் நிறைய கொடுக்குறாங்க. அதனால எனக்கு ஒரு சந்தோஷமாக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.